கடந்த மாதம் பரபரப்பாக தொடங்கிய பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சி தற்போது 30 நாட்களை கடந்து விறுவிறுப்பாக ஒளிபரப்பாகி வருகிறது. கடந்த வாரம் அதிரடியாக 4 புதிய வைல்டு கார்டு போட்டியாளர்கள் உள்ளே நுழைந்து ஏற்கனவே உள்ள ஹவுஸ்மேட்ஸ்களுக்கு கடும் சவால் கொடுத்து வரும் நிலையில் இந்த வாரம் எதிர்பாராத திருப்பம் நிகழ்ந்துள்ளது. ஓபன் நாமினேஷன் மற்றும் 12 பேர் பட்டியலில் பிக் பாஸ் வரலாற்றில் இந்த சீசனில் முதல் முறையாக ஓபன் நாமினேஷன் முறை கடைபிடிக்கப்பட்டது. இதன் விளைவாக வியானா, ரம்யா ஜோ, துஷார், பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம், கமருதீன், திவாகர், வினோத், பிரவீன், சபரி, FJ, கெமி என மொத்தம் 12 போட்டியாளர்கள் எலிமினேஷன் பட்டியலில் சிக்கினர். சஸ்பென்ஸ் டாஸ்குகள் மற்றும் திடீர் திருப்பங்கள் மூலம் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு சுவாரஸ்யம் கூட்டி வந்த நிலையில் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் இந்த வாரம் ஒரு பெரிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இரட்டை வெளியேற்றம், ரம்யா ஜோ, துஷார் அவுட். நடந்த முதல் ஓப்பன் நாமினேஷனின் முடிவில் இந்த வாரம் 2 போட்டியாளர்கள் அதிரடியாக வெளியேற்றப்பட்டுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. முதல் ஆளாக வெளியேற்றப்பட்டவர் ரம்யா ஜோ, இரண்டாவதாக வெளியேற்றப்பட்டவர் துஷார். புதிய வைல்டு கார்டு போட்டியாளர்கள் உள்ளே வந்து சில நாட்களே ஆன நிலையில் ஏற்கனவே இருந்த ரம்யா ஜோ மற்றும் துஷார் ஆகியோர் வெளியேறி இருப்பது ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பிக் பாஸ் 9 நிகழ்ச்சி அதன் வேகத்தையும் சுவாரஸ்யத்தையும் அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் சென்றுள்ளது. இந்த அதிரடி இரட்டை வெளியேற்றத்தால் வீட்டில் மீதமுள்ள போட்டியாளர்கள் மத்தியில் பெரும் பதற்றம் நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது.